ஆமாடா ஆமா, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் என் மக எனக்கு அதிசயம்தான். என் மக அதிசயமாக தான் மாசமாயிருக்கு. என் மக எனக்கு உசுருடா, என் மக தான்டா எனக்கு எல்லாமே. பெருசா பேச வந்துட்டான் பெருசா. அதான் சொல்லிட்டேன்ல, நீங்க சொல்ல வர்றதுக்கு முன்னாடி தான் நானே எல்லாமே சொல்லிட்டேனே. உங்களுக்கு அதிசயம் தான் அப்படியே. பா, நானும் பாக்குறேன், மக மகன்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ எனக்கு தெரியல. என்ன வேணாலும் சொல்லிட்டு போ. கொஞ்சமாவது தங்கச்சின்னு உனக்கு அக்கறை இருக்கா? இல்லை இந்த பெரியவன் தான் என்ன மாதிரி கண்டுக்கிறானா? எல்லாமே நானே பார்க்க வேண்டியது இருக்கு, நானே பண்ண வேண்டியது இருக்கு. இந்த சேலை எடுக்கணும்னு எவனாவது முடிவு பண்ணிக்கலாம், நான் எடுக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது? நீங்க எவனும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் நான் தானே பண்ணி ஆகணும். நானாவது உசுரோட இருக்கனே, எப்போவோ முடியாம இருந்தேனே, அப்பவே செத்து போயிருந்தேன்னு வையே. என் பிள்ளைய இப்ப யாரு பாப்பா? எவனும் கண்டுக்க மாட்டீங்க, எவனும் பார்க்க மாட்டீங்க. பாவம் என் பிள்ளை யாருமே இல்லாத அனாதை மாதிரி இருந்திருக்கும். பா, உங்க பொண்ணு வாய் ஒழுங்கா பேசணும், மரியாதையா பேசணும், பாசமா இருக்கணும். இதுல எதுவுமே கிடையாதுப்பா. அதுக்கு தான் பேச தெரியும். அதுதான் பெரிய ஆள் மாதிரி எல்லாத்துட்டையும் ஹெட் வெயிட்டா பேசவும், ஒரு மாதிரி வாய் அடிக்கவும், இப்படிலாம் இருந்தா யாருக்கு தான் பிடிக்கும் சொல்லுங்க? யாருக்கு தான் பிடிக்கும்? அநியாயத்துக்கு பேசுது பண்ணுது. நான் கூட காலையில நினைச்சேன், சரி போ சண்டை போட்டு என்ன பண்ண போறோம், செம்ம பாட்டுக்கு வளகாப்புக்கு போகலாம் வரலாம்னு நினைச்சு யோசிச்சேன். ஆனா இப்ப சொல்றேன்ப்பா, நான் வரவே மாட்டேன். அந்த பிள்ளை பேசுதோ இல்லையோ, நீங்க ரொம்ப பண்ணிட்டு இருக்கீங்க. இதுதான் என்னால தாங்க முடியல. அதனால நான் சத்தியமா சொல்றேன், வரவே மாட்டேன்ப்பா. நானும் என் பிள்ளையோ பொண்டாட்டியோ யாரும் வர மாட்டோம். என்னாச்சு அண்ணே? விடுங்கண்ணே. சின்ன பையன்கிட்ட போயிட்டு அந்த பையன் என்ன சொல்லுதுன்னு இப்போ மகன்கிட்ட போயிட்டு கோவப்பட்டுக்கிட்டு யாருக்குள்ள யாரு இப்படியா பேசிக்கிறது? ஏப்பா அப்படி உன் தங்கச்சி என்னதாப்பா பண்ணுச்சு இவ்வளோ கோவப்படுற? அண்ணே விடுங்கண்ணே, உங்க பையன் தானே. ஆ இல்லை தம்பி, இவனுவெல்லாம் என் மகளை எப்படா இது இந்த பிள்ளை இதாகும் தான் ஏன் நினைச்சிட்டு திர்றாங்க. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. கொஞ்சம் கூட தங்கச்சிக்கிற பாசமே இவனுக்கெல்லாம் இல்லையா? நான் தான் பாவம் அந்த பிள்ளை, அந்த பிள்ளைக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் நான் நினைச்சிட்டு தெரியுறேன். ஆனா இவனுக்கெல்லாம் ஒரு துளி கூட கிடையாது. இல்லைங்கண்ணே, இங்க பாருங்க, நீங்க பொதுவான ஆளு, நீங்களே சொல்லுங்க. இப்ப உங்க தங்கச்சி உங்களுக்கு மரியாதை கொடுக்காம உங்க பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்காம இருந்துச்சுன்னா யாருக்கு தான் பிடிக்கும்? சரி நம்மளை விட்டு தள்ளுங்க, நம்ம அண்ணன் தங்கச்சி அடிச்சுப்போ சேர்ந்துப்போ ஏதோ ஒண்ணு. நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளை அது என்ன பண்ணுச்சு? கொஞ்சம் கூட என் பொண்டாட்டிக்கு என் தங்கச்சி மரியாதை கொடுக்கறதே இல்லைண்ணே. அப்புறம் எப்படிண்ணே எனக்கு பாசம் இருக்கும்? எப்படி எனக்கு பாசம் இருக்கும்? அது உண்மைதான்ப்பா. என்னதான் இருந்தாலும் அண்ணன் அண்ணின்னு ஒரு பாசம் இருக்கணும். அண்ணி மேல அப்படிலாம் பேசக்கூடாது, பண்ணக்கூடாது. அதான் கோவமா? சரி விட்டு தள்ளுங்க. மாசமா இருக்க நேரத்துல ஏன் அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்திட்டு அழகாப்ப எல்லாம் சேர்ந்து ஒன்னா நடத்தி விடுங்கப்பா.
இங்க பாருங்கண்ணே, நான் அப்படிதான் நினைச்சேன். சரி இதுல போயிட்டு நம்ம தங்கச்சி தானே, நம்ம தங்கச்சிகிட்ட நாம போய் கோவப்பட்டுட்டு இருக்கலாமா அப்படின்னு நான் நினைச்சேனே. ஆனா இப்ப சொல்றேனே, அப்பப்பப்பா எல்லாத்துக்கும் காரணம் எங்க அப்பா தான், வேற யாரும் கிடையாது. எங்க அப்பா மட்டும்தான் காரணமே. எங்க அப்பா பண்ற வேலை தான் இவ்வளவுமே. சரி விடுப்பா, அவர் வயசான மனுஷன், என்னதான் இருந்தாலும் பையங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆனால் பொம்பளை பிள்ளை மேலதான் பாசம் இருக்கும். அதனால மயங்க ஒன்றும் பார்க்க மாட்றாங்க பண்ண மாட்றாங்கன்னு கோவப்பட்டு தள்ளுறாரு. விட்டு தொலை, வயசானவர் தானே, விடு. என்ன பண்றது, நீ தான் பொறுத்து போகணும். அவரும் பொறுத்து போக மாட்டுறாரு, நீயும் இப்படி கோவப்பட்டுட்டு இருந்தா எங்க போய் முடியும்? விட்டு தள்ளுப்பா. நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லு தம்பி. அப்பப்பா என் மவளை என்னம்மா இது பண்றாங்கங்கிற, கொஞ்சம் கூட பாசம் இல்லை தம்பி தங்கச்சின்னு அந்த பிள்ளை மேல கர்ருனே தான் இருக்கானுங்க. நீங்க விடுங்கண்ணே, திரும்ப திரும்ப அதே சொல்லாதீங்கண்ணே. சும்மா சும்மா என் மக என் மக தான், என் மக தான் முக்கியம், என் மக தான் உசுறு, இந்த மாதிரிலாம் பேசினா அவங்களுக்கு கடுப்பாக தானே செய்வாங்க. உங்களுக்கு புரியலையா? உனக்கு தெரியாது தம்பி, இவனுங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு யாருமே இல்லை, என் மக தான் எல்லாமே, அதுதான் என் மேலே பாசமாக இருக்குது, இவனு யாருமே என்ன நினச்சி கூட பார்க்க மாட்றானுங்க அப்படின்னு தான்ப்பா தோணுது. ஏன்னா இவங்க அப்படி பண்ணுறானுங்கப்பா, அதனால எனக்கு அப்படிதான் தோணுதே தவிர இவனுங்க மேலே எனக்கு பாசம்லாம் இல்லைப்பா. சுத்தர அந்த பிள்ளைய வெறுத்து ஒதுக்குறானுல்ல, அதனால தான் நான் சொல்கிறேன், துளி கூட எனக்கு பாசம் இல்லை. பாவனே, அவங்க யாரு, நீங்கள் என்ன நீங்கள்? ஆ தம்பி விடுப்பா, நீ உள்ள போ. இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல, பிரச்சனையே இல்லை. நாங்கள் ஒன்றும் குறைச்செல்லாம் போக மாட்டோம், நல்லா தான் இருப்போம். யாரை தாங்கணுமோ அவங்களே வச்சு தாங்கிக்கிறட்டும், அவங்களே வச்சுக்கிறட்டும், பரவாயில்ல. டேய் போடா, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுனா நடக்கிறது வேற.
அருணே, ஏண்டா திரும்ப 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 சண்டை போட்டுட்டே இருக்க?
மா என்னம்மா நீங்களுமா? நான் திரும்ப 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 சண்டை போடுறேனா? யோசிச்சு பேசுறீங்களா இல்லை என்னம்மா? நீங்களும் அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் ஏம்மா திரும்ப திரும்ப சண்டை போட போறேன்?
விட்டு தள்ளியா? இவர் தான் இப்படி பண்றாருன்னா நீயுமா? விடு.
அட போமா, எனக்கு என்ன ஆசையா இவர்கிட்ட சண்டை போடணும்னு? காலையில் சரவணா வந்து பேசினாரு. என்ன மச்சான் உங்கள் தங்கச்சி ஃபீல் பண்ணுது, நீங்கள் எல்லாம் வருவீங்கன்னு எதிர்பார்க்குது, நீங்கள் எல்லாரும் இப்படி சண்டை போடுறீங்களேன்னு வந்து சரவணா என்கிட்ட பேசினாரு. அப்போ கூட நான் நினச்சேன், சரி ஓகே, கோவப்பட்டு சண்டை போட்டு என்ன ஆக போகுது, நம்ம தான் போமே, போயிட்டு தான் வருவோம், இதில் என்ன இருக்குது, நம்ம தங்கச்சி தானே அப்படின்னு கூட ஒரு பக்கம் தோணுச்சு. எங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா சத்தியமாக ஜென்மத்துக்கு போகவே கூடாது அந்த பக்கமே, அது மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு தான் இப்போ தோணிட்டு இருக்கு.
அப்படி ஊர் உலகத்துல இல்லாததாடா என் பொண்ணு பண்ணிருச்சு சொல்றான். அப்படி ஊரு உலகத்துல நடக்காததையா என் பொண்ணு பண்ணுச்சு சொல்லு. ஆமாப்பா, அதான் உண்மை, அதான் உண்மை. பாத்தியா உன் பையன் பேசிட்டு போறத பாத்தியா சரஸ்வதி? எப்படியெல்லாம் பேசுறான் பாரு, என்னெல்லாம் பேசுறான் பாரு. ஏன் இப்படி பேசுறான், ஏன் இப்படி நடந்துக்கிறான் சொல்லு சரஸ்வதி. எனக்கு அவ்வளோ கோவம் கோவமா வருது. யாருமே புரிஞ்சுக்காம தானே பண்றீங்க. நீங்களும் அப்படி பண்றீங்க, அந்த பையனும் அப்படி பண்ணுது. போங்க அங்கிட்டு. சரி, சேலை எதுன்னு கொஞ்சம் முடிவு பண்ணிட்டீங்களா? நான் கிளம்பணும். தம்பி, அந்த சிவப்பு கலர் சேலை தான்ப்பா எடுத்து வச்சுட்டு போறியா? நான் கடையில் வந்து பில் அடைச்சிடுறேன். சரி ஓகே, நீங்கள் எப்போதும் தெரிஞ்சவங்க தான், வாடிக்கையாக நம்மக்கிட்ட வாங்குறவங்க தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் கொடுத்துட்டு போகிறேன், கடையில் வந்து பில் பண்ணிக்கிறீங்களா? நம்பிக்கையாக தான் கொடுத்துட்டு போகிறேன், சரிங்களா? நீ முன்னாடி போப்பா, நான் வந்து இப்போ பில் போட்டுடுறேன். எப்பவும் அவங்க ஓனர்லாம் நல்லா தெரிஞ்சவர் தான். போ. ஏய் சரஸ்வதி, என்ன சேலை எடுத்துக்கிறியா? அந்த பையன் கிளம்ப போகுது சொல்லு. கிளம்புனதுக்கப்புறம் எனக்கு ஒன்று எடுக்கலாம் எனக்கு ஒன்று எடுக்கலாம்னு சொல்லக்கூடாது. எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கோ. தம்பி, இந்த சேலை எவ்வளோ சொன்னா? இந்த சேலை 55,000. 55,000மா? அந்த சேலை அது 25,600 சொன்னேன்ல. ஓ, மொத்தம் 80,000 வருதா? ஆ ஆமாண்ணே, 80,000மா?
அந்த காலத்தில் என்ன, இப்போ கூட எல்லாரும் கிட்டன்ஸில் எவ்வளோ தெரியுமா அழகாக நடத்தி முடிப்பாங்க. அந்த 80,000க்குள்ளே எல்லா செலவையும் முடிச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் கிட்டத்தட்ட 10 லட்சம் கொண்டு வந்துடுவீங்கன்னு நினைக்கிறேன். அதை பண்ணவும் இதை பண்ணவும் என்ன அது கல்யாண சாரியை எடுத்துகிட்டு இருக்கீங்க? சிம்பிளாக எங்கிட்ட ஒரு 2000 1000 ரூபாய்க்கு எடுக்கிற சேலையை என்ன 20,000 50,000 55,000த்துக்கா எடுப்பாங்க? பண்ணுறது எதுவுமே சரியில்லை. இப்படியெல்லாம் பண்ணால் அவனுங்க கோவப்படாமல் என்ன பண்ணுவானுங்க? இருக்க உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற மிச்சம் மீதி காசெல்லாம் பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு பொண்ணுக்கே செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. செஞ்சு செஞ்சு அந்த பிள்ளைக்கே காலி பண்ணா அப்போ அவனுங்க கோவப்படாமல் என்ன பண்ணுவானுங்க? நீங்களே சொல்லுங்க. பண்ணுறது எல்லாம் சரியா?
தம்பி, நீ அந்த சேலையை மட்டும் வச்சுட்டு கிளம்பு. ஓகேண்ணே. சரியான கோவம் சோனி, எனக்கு பிடிச்சி நல்லா சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். ஆமா, எவ்வளோ சொல்றேன், ரொம்ப ஓவரா பேசுறாரு எங்கப்பா.
சண்டை போட்டிங்களா? இப்போ நான் தான் சொல்லி கொடுத்து சண்டை போடுறீங்க அப்படின்னு உங்கள் அப்பா சொல்லியிருப்பாரே, கரெக்டா? நான் சொன்ன மாதிரியே உங்கள் அப்பா சொன்னாரா? சொல்லியிருப்பாரு. ஏன்னா ஒன்று அவருக்கு அதுதான் தெரியும். அவன் பொண்டாட்டி சொன்னுச்சா, அதான் சொன்னுச்சா, சண்டை போறியா, வந்துட்டியா வந்துட்டியா இப்படிதான் சொல்லுவார்.
இல்லை.
நடிக்காத அருண், இதான் சொல்லியிருப்பாருன்னு எனக்கு நல்லா தெரியும். போகும்போதே நான் என்ன சொன்னேன்? தயவு செஞ்சு சண்டை போடாத, விட்டு தொலை, என்னதான் அவங்க அப்பா சொல்லுவார் அப்படின்னு நான் போகும்போது உன்கிட்ட சொன்னேனா? ஏன் அருண் தேவையில்லாம? இப்போ பாரு. ஷோ கடவுளே.
விடு, சொன்னா என்ன இப்ப ரொம்ப பண்ற? சொன்னாதான் சொல்லிட்டு போட்டு போ. அவருக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம மேலே கோவம் தானே, அவர் சொன்னா சொல்லட்டும்.
எப்போ பார்த்தாலும் உன் மேலே கோவம் இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் என் மேலே கோவம் கண்டிப்பாக நிறையவே இருக்குது. நான் என்ன பண்ணேனே தெரில. ஆவுன்னா நான் தான் அவங்க அப்பாவுக்கு கிடச்சேன் கத்துறதுக்கு.
சரி விடு.
மாமா, என்னோட சேலை 25,000 சொன்னாங்க. எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டுக்கெலாம் வேணாம், நீங்கள் இதை ரிட்டர்ன் பண்ணிடுறீங்களா? ஏண்டி சொன்னாங்கல்லடி, சொல்லிட்டு இருக்கும்போது 80,000த்துக்கு வேணாம் வேணாம், நான் அவ்வளோ அடியாக அடிச்சு பாடாக படிச்சிட்டு இருக்கேன். அப்போல்லாம் வாய் மூடிட்டு இருந்தா இப்போ போனதுக்கப்புறம் வேணாம் வேணான்னா என்ன இதெல்லாம்? எங்கே கொண்டு போய் இவர் கொடுப்பாரு? போகும்போது கொடுத்து விட்ருக்கலாம்ல. இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்துட்டு போனதுக்கப்புறம் சொல்லிட்டு இருக்கா? உனக்கு அறிவு இருக்கணும், இவ்வளோக்கு எடுக்கிறோமே அப்படின்னு. நீ நல்ல ஓசையில் தான் கிடைக்கிறதுன்னு வாங்கிக்கிறது. இப்போ அப்படியே நல்ல மனசு மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டு வேணாம் வேணான்னு சொல்லி பேச சொல்கிறது. ஏப்பா இந்த நடிப்பெல்லாம் எங்கேருந்து தாண்டி கற்றுக்கிட்டீங்க? ஆ, உங்களால் மட்டும் எப்படி முடியுது இப்படி? நானாவா எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொன்னேன்? ஏ மாமா, நானா எடுக்கிறேனேண்ணா? நீங்கள் தானே எடுத்துக்கம்மா எடுத்துக்கம்மா அப்படின்னே சொல்லிட்டு இருந்தீங்க. சரின்னு சொல்லி அதுக்கு தானே அப்புறம் நான் எடுத்தேன். நானும் எடுக்கிறேன் நான் சொன்னேன். அத்தை இப்படி பேசுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை மாமா.
சரஸ்வதி, அறிவு இருக்கா? பாவம் அந்த பொண்ணு எப்படி அழுகுது பாரு. மா, நான் தானம்மா உன்னை எடுத்துக்க சொன்னேன், நீ ஏவா எடுத்துக்கிட்ட? இல்லை இல்லை, போம்மா, நீ போய் வச்சுக்கோமா. எவ்வளவோ செலவாகுது, இது 25,000 பெரிய விஷயமா என்ன? போ போ, கொண்டு போய் வைமா.
அத்தைக்கு நான் எடுத்தது பிடிக்கல மாமா, பிடிக்கல, நல்லாவே தெரியுது அவங்களுக்கு நான் எடுத்ததே பிடிக்கல, அதான் சொல்கிறாங்க. ஆமாம் பிடிக்கல தான், அப்படியே வச்சுக்கோ. நீ எடுத்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல தான். எவ்வளோது இவ்வளோ ரேட்டுக்கு எடுப்பாளுகளா? அப்படின்னா உனக்கு இவ்வளோ ரேட்டுக்கு கேட்குது? சரி, அவள் எடுக்கவே இல்லைன்ட்டா. நீ எடுக்கிறவ 1000 2000த்துக்கு எடுத்துருக்கலாம்ல, 25,000த்துக்கு எடுத்து வச்சுட்டு ரேட்டை கேட்டுட்டு எனக்கு என்னன்னு வச்சிட்ருக்கா?
சரஸ்வதி, அரைஞ்சிருவேன் அரைஞ்சு. மா, நீ கொண்டு போம்மா. இவ கிடக்குறா, இவ ஒரு ஆளு, நீ இவள்கிட்ட பேசிட்டு இருக்க. இவளுக்கு பொறாமம்மா, உனக்கு எடுத்து கொடுத்ததுனால பொறாமப்படுறா, வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நீ பெருசா எடுத்துட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காத, விட்டு தள்ளு.
இல்லை, எனக்கு இந்த சேலை வேணாமாம்மா. இப்போ நீங்கள் பில் போட போவீங்கள்ல, அப்போ இந்த சேலையை கொஞ்சம் ரிட்டர்ன் பண்ணிடுங்க, எனக்கு வேண்டாம்.
ஏம்மா வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்க? நான் தானே எடுத்து கொடுக்குறேன், உனக்கு என்ன, நீ எதுக்கு வேணாம் வேணான்ற? இவ சொன்னா நீ உடனே வேணாம் வேணான்னு சொல்லி கொடுப்பியா? கொண்டு போய் வைமா, வச்சுக்கோமா, பிடிச்சதை எடுத்துட்டு இருக்க, அதை போய் வேணாம் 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 வேணான்னு கொடுத்துட்டு இருக்க. போ, கொண்டு போய் வச்சுக்கோ.